என் நெஞ்சில் குடிக்கொண்டிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, ஆகா கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா அனாமிகா நினச்சதெல்லாம் சட்டமாகுது, சட்டம் போட்டதெல்லாம் திட்டமாகுது அப்படின்னு தாங்க சொல்லணும். எப்படிங்க அவங்க அப்படியே காய நகர்த்துறாங்க, அப்படியே க்ளீன் போல்ட் ஆகுது. அப்படியே கௌதமும் ஆத்தாவும் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க, மகாவும் சூர்யாவும் கரெக்டாக வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரபாக்கிட்டையும் ஏற்றி விடுது. அதே மாதிரி விஜய் இங்கே வராங்க. எல்லாருக்கும் அனாமிகா காய நகர்த்துறோன்னு அப்படியே வாயையும் சுருட்டிக்கிட்டு வராங்க. கரெக்டாக போகிறீங்களா, போங்க போங்க, எல்லாம் இன்னைக்கு நான் நினச்சது மாதிரி நடக்க போகுது. சித்ரா என்னென்ன பாடுபடுத்தின உனக்கு இருக்குடி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இங்கே இந்த குடும்பமும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்போ இப்படி ஆனா அந்த விஜயை லவ் பண்ணையில எவ்வளோ நல்லவளாக இருந்தா அந்த அனாமிகா. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மட்டமாக இறங்கி செய்து அவங்களாம் அடியாட்கள் என்ன பண்ணுறாங்க, ஆளை வச்சு பிரபாவை அந்தர் பண்ணிடுறாங்க. அடுத்து பார்த்தா கௌதமும் சித்ராதேவியும் அங்கே வர்றாங்க. பார்க்குறாங்க, என்ன இது அங்கே மகாவும் சூர்யாமெலாம் வருவான்னு அனாமிகா சொன்னா, ஆனால் இதுங்க வருதுங்களே அப்படின்னு விஜயும் பிரபாவையும் பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு ஐயோ இதுங்க கண்ணில் முழிக்கக்கூடாதுன்னு ஒதுங்கி தான் போகுதுங்க. ஆனால் ஆட்கள் வந்து பிரபாவை தட்டிடுறாங்க. அப்படியே ரத்த வெள்ளத்தில் கிடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மகாவும் சூர்யா கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுங்க ஏன் இங்கே வந்திருக்கு அப்படின்னு கௌதமையும் சித்ராதேவியும் பார்க்க அதுங்களுக்கு நடுங்கி போகுது. பின்னாடி கிடக்கிற பிரபாவை பார்த்தோன்னா ஆடி போகிறாங்க, கத்துறாங்க, தங்கச்சி பிரபா அப்படின்னுட்டு மகா. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு அள்ளிக்கிட்டு போகலைங்க. ஏன் தெரியுமா, அவங்க இருக்கிறதே ஆஸ்பத்திரி தானே, அதனால் அங்கேயே கத்துறாங்க, டாக்டர் நர்ஸ் வாங்க வாங்க அப்படின்னு கத்துறாங்க. சரி சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பிரபாவுக்கு இங்கே வேலை நடந்துட்டுருக்கு. அடுத்து பார்க்குறாங்க, எப்படி இந்த மாதிரி ஒரு மட்டமான வேலையை பார்ப்பீங்களா தூ அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக திட்டுறாங்க. இல்லை மகா அப்படிலாம் இல்லை மகா, நீ என்ன எதுவும் நினைக்காத. அதான் சொல்கிறேன்ல, இவங்க வில்லனே இல்லைங்க, காமெடி பீஸுன்னு சொல்லிட்டு சும்மா வாய்ப்பந்தல்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வாய் சவுடால் விடுறவங்களுக்குலாம் ஒன்றும் ஆகாதுங்க. பார்த்தா ஆனால் சொத்து பற்றி எழுதி வாங்கியிருக்கான் தான், அது எப்படியோ அதிர்ஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா நடுங்குதுங்க, பாத்ரூம் போயிருங்க போல இருக்கு. அவன் கௌதம் பார்த்தீங்கன்னா உச்சா போகிற அளவுக்கு நடுங்குறேன். அண்ணி அண்ணி இப்போ பாருங்க, அண்ணி நொண்ணி இத்தனை நாள் எங்கடா போச்சு, என்னென்ன எகத்தாளம் பேசினேன். அதுதான் அடுத்தவங்களுக்கு சேர்றது தனக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலை, நாங்கள் யதார்த்தமாக வந்தோம் வந்தோம் ஆ ஊ அப்படிங்க. மகாவும் சூர்யா வர்றாங்க கிட்டக்க. சரி யதார்த்தமாக வந்தா எதுக்கு இங்கே வந்தீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னா, ஐயோ இப்போ என்ன சொல்கிறது தெரியாமல் தவிக்கிறேன், ஐயோ என்ன என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன் அப்படின்ட்டு, இல்லை மகா நாங்கள் வந்த விஷயம் வேற அப்படி இப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்க்குறாங்க, சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்ட்டு போலீஸுக்கு கால் பண்ணியே தீருவேன் அப்படின்னு போலீஸுக்கு கால் பண்ணுறாங்க. ஐயோ வேணாம் மகா வேணாம் மகான்னு இங்கே சித்ராதேவி கடந்து துடிக்குது. அப்படியே கௌதம் அதை விட பார்த்தா போலீஸுக்கு கொஞ்ச நேரத்தில் பறந்து வந்துடுறாங்க. அப்போ அது ஏற்கனவே இங்கே நடந்திருக்குல்ல சம்பவம், அதனால போலீஸ் வந்துடுது. வந்தோடனே என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி கௌதமும் சித்ராதேவி தான் என் தங்கச்சி ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. போலீஸு அள்ளிட்டு போகுது. இதெல்லாம் தூரத்துலேருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அனாமிகா. அப்படி தாண்டி வேணும் உனக்கு அப்படின்னுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பிரபாவுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாம் அள்ளி அடிச்சுட்டு ஓடி வராங்க. ஐயோ பிரபா என்னடி ஆச்சுன்னு கோட்டீஸ்வரிக்கு சும்மாவா வேணும், எல்லாம் பதட்டத்தோடு இருக்கிறாங்க. மகா பார்க்குறாங்க, இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பார்க்குது. என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லி தான் மகா எல்லாத்தையும் சொல்லுது. உன் புருஷனும் மாமியாரும் திருந்தவே மாட்டாங்க அக்கா அப்படிங்கிறாங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆகட்டும் அப்படின்னுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு செம்மையாக காரி துப்பாத குறையாக திட்டுதுங்க எல்லாமே. ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒன்றுமே பண்ணலை, நான் எதுவுமே பண்ணலை, நாங்கள் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற. அப்போ ஏன் வந்தீங்க அதை சொல்லுங்கள், சொன்னால் நான் என்னன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு மகா சொல்கிறாங்க. ஆனால் வந்த காரணத்தை அவங்க அக்காவுக்கு பண்ணதை எப்படி சொல்கிறது? ஆனால் அதுக்கு மேலே அம்மா சொல்லிடுவோம்மா சொல்லுமா அப்படிங்கிறாங்க கௌதம். அப்போ தான் கௌதம் சொல்கிறான், இந்த அப்போ நீங்கள் செய்யலைன்னா யார் செஞ்சிருப்பா அப்படின்னு மகா கேட்க, கண்டிப்பாக இதை அனாமிகா தான் செஞ்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி அப்படிங்கிற, என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, நாங்கள் எல்லாமே கூட்டு செஞ்சோம் தான், ஆனால் எங்களுக்குள்ளே ஒரு சண்டை வந்துருச்சு, அதனால பழி தீர்த்துக்கு தான் இப்படி பண்ணியிருக்கிறா. நீங்களே நினச்சி பாருங்கள், பிரபா அப்படி பண்ணுறதுல எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது சொல்லுங்கள். ஆனால் அவளுக்கு லாபம் இருக்குல்ல, அவள் வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு அப்படிங்களா அதையும் யோசிச்சு பார்க்குறாங்க. சரி நான் யோசிச்சு பார்க்குறேன், ஆனால் நீங்கள் ஏன் அங்கே வந்தீங்க அதை சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நான் உண்மையை சொல்லிடுறேன் மகா, என்னை மன்னிச்சிரு மகா, நாங்கள் பண்ணது எல்லாமே தப்பு தான் அப்படின்னு காலில் விழுந்து கதறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கையிலே அப்போ தான் நினைக்கிறாங்க, ஆ மகா இப்போ நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன் மகா, ஆதாரத்தை சொல்கிறேன், நான் ஏன் வந்தேங்கிறதையும் சொல்கிறேன், எதுக்காக வந்தேங்கிறதையும் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வர்றான் அந்த முனிவர். யார் யார் எந்த முனிவர்? தப்பாக நினைக்காத மகா, உன் அக்காவுக்கு நாங்கள் மருந்து வச்சோம்ல, அது ஒரு வைத்தியர் தான் கொடுத்தாரு, அவர் தான் இங்கே வர்றாரு, அவரை நீங்கள் தேடி இங்கே வர்றீங்க அப்படிங்கிறனால தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படிங்கிறாங்களா. அப்படி தூக்கி வாரி போடுது. நம்ம இங்கே வர்றதுக்கு காரணமும் அனாமிகா தான். அப்போ இவங்க சரி உங்களுக்கு யார் இங்கே அவங்க வர்றாங்க, நாங்கள் இங்கே தேடி வரோம்னு யார் சொன்னது அப்படிங்கல, அனாமிகா தான் ஃபோன் பண்ணி சொன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு நான் நல்லது பண்ணுறேன், இந்த மாதிரி அந்த வைத்தியரை பிடிக்கிறதுக்காண்டி கௌதமும் நம்ம மகாவும் சூர்யாவும் இங்கே வர்றாங்க, நீங்கள் போய் சீக்கிரம் பாருங்கள், அவனை காப்பாற்றுங்க, அவனை பிடிச்சிருங்கன்னு சொன்னான், அதனால தான் நாங்கள் வந்தோம் மகா, மற்றபடி உன் தங்கச்சியெல்லாம் நாங்கள் ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிறாங்களா. உடனே மகா பார்க்குறாங்க, நான் நம்புகிறேன் உங்களை அப்படிங்கிறாங்களா. ஆ அப்பா நம்பிட்டாளே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இனிமேலாச்சும் திருந்துவீங்களா எப்படி அப்படிங்கிறாங்க. ஐயோ மகா அண்ணி நாங்கள் திருந்திடுறோம் திருந்திடுறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே அதே கோவத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. அனாமிகா தான் எல்லாம் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாரா வெளுத்து வாங்குறாங்க அட்டி. ஏண்டி படுவாவி, என் தங்கச்சி ஏண்டி இப்படி பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்ன என்ன நினச்சிட்டு இருக்க, நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காது, என்ன ஆகுனா ஏன் மேலே பண்ணுறீங்க, எல்லாம் தெரியும்டி நிறுத்துடி, நீ தானே பண்ணியிருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை, நீ என்ன சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆ ஏன் ஒன்று சொல்கிறேன்னா, நீ தானே என் தங்கச்சி, என் தங்கச்சி உனக்கு இடைஞ்சலா இருக்கல்ல, அதுக்காக நீ பண்ணியிருக்கிற அப்படிங்கிறாங்க. நான் எதுவுமே பண்ணலை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே பாவமாக தான் நினச்சி அழுதுட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓ நீங்கள் பாவமாக நினச்சி ஓ ஓனா அழுகுதுன்னு ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரியா, உனக்கு இருக்குடி, உனக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே தீர்வண்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கும் கேஸ் வருது. கேஸை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. அனாமிகா தான் இதெல்லாம் பண்ணுனான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் கௌதமையும் சித்தார்த்தையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மகாவும் கூண்டில் ஏறி சாட்சி சொல்கிறாங்க. கௌதமும் சித்ராதேவியும் எந்த தப்பும் பண்ணலைங்கிறது எனக்கு நல்லா உறுதியாக தெரியுது your honour அப்படிங்கிறாங்க. எதை வச்சுமா சொல்கிற அப்படிங்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அனாமிகா தான் அப்படிங்கிறாங்க. ஆமாம் அனாமிகா தான் அப்படிங்கிறாங்க. அவள் தான் எங்களை அங்கே வர சொன்னான் அப்படின்ட்டு கௌதமும் ஐஸ்வர்யாவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம மகாவும் சொல்லிடுறாங்க, இது எங்களையும் அங்கே வர சொன்னது என் அனாமிகா தான், ஆக மொத்தம் என் தங்கச்சி இந்த மாதிரி பண்ணது அனாமிகா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா கூப்பிட்டு வச்சு கேட்குறாங்க. விசாரிக்கையில் நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறாங்க. நீ தானே எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ரெக்கார்டு இருக்குது பார்த்தீங்களா, கௌதம் தான் இப்போ ரெக்கார்டு வச்சுட்டான் இல்லையா, அதை காமிக்கிறாங்க. அப்படியே அனாமிகா ஒன்றும் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் நாங்களும் அங்கே வர்றதுக்கு காரணம் அனாமிகா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ என் தங்கச்சி பாருங்க பாருங்க குத்து உயிரும் குலவரமாக கிடக்குறா அப்படி இப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் அனாமிகா பார்த்துட்டு, சி நீலாம் இப்படி ஒரு பொம்பளையா கேவலமானவளாக்கி அப்படின்னு இங்கே விஜய் செம்மையாக திட்டுறாரு. அடுத்து என்ன பண்ணுவாங்க நீதிபதி, இந்த மாதிரி ஆள் கடத்தல் முயற்சி கொலை முயற்சி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுத்துட்றாங்க. அப்புறம் பார்க்குறாங்க, இந்த மாதிரி கொலைகாரின்னு தெரிஞ்சு தான் நாங்கள் அவர்கிட்ட விவாகரத்து வாங்கியிருந்தோம், ஆனால் பார்த்தீங்கன்னா சரி போ போ அப்படிங்கிறாரு தாத்தாவும் பாட்டியும்.
சரி சரி.
எல்லாரும் நம்ம வீட்டுக்கே வாங்கலே அப்படிங்கிறாங்க. உன் வீட்டுக்கா, நாங்கள் எதுக்கு அங்கே வர்றோம், நாங்கள் நல்லா இருக்கோம், என் பேரை நல்லா வச்சுருக்கேன், நீ அந்த சொத்து சுகத்தோட ஆள் அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் சொல்லிடுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.